Welcome to Ammu Veettu Samayal. அம்மா வீட்டு சமையலில் இன்றைக்கி மீன் குழம்பு தான் செஞ்சுருக்கேன். நல்லா மசாலையெல்லாம் அரைச்சி விட்டு மீனை வறுத்து போட்டு நல்லா டேஸ்டியாக ஒரு மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம். நல்லா அருமையாக இருக்கும் அது இந்த மீன் குழம்பு. கெண்டை மீனை தான் எடுத்திருக்கேன். அதை போட்டு தான் குழம்பு வச்சுருக்கேன். இது நார்மலாக நம்ம மீன் குழம்பு வைக்கிறத விட இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சோம்னா அது போல் தான் நான் இப்போ செஞ்சு எடுத்திருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ இந்த கெண்டை மீனை தான் அலசி இன்றைக்கி குழம்பு வச்சுக்கலான் இருக்கோம். நல்லா இந்த மாதிரி கெண்டை மீன் எடுத்திருக்கோம். இதை அலசி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ மீனெல்லாம் அலசி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து பெசரி வச்சுக்கணும். நான் அரிஞ்ச மீன்லேயே ஒரு அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன் குழம்பு வைக்கிறதுக்கு. இது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ அது குழம்புக்கு தேவையான மசாலா பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இந்த சைஸுக்கு நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். புளிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். நான் கரெக்டான அளவில் சேர்த்துருக்கேன். இந்த புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா பொருள் அரைக்க போகிறேன். கொஞ்சமாக தக்காளி, சின்ன தக்காளி, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பத்து வெந்தயம், ஒரு பத்து மிளகு, இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு ஊற்ற வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மிளகை சேர்த்துக்கிறேன். மிளகு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இதுபோல் சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு சோம்பு, அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூனுக்கிட்ட ஜீரகம், இப்போ பத்து வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்க வேண்டாம், குழம்பு கசந்தாப்புல ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு பத்து சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பட்டை, இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லா மசாலா பொருளும் சேர்த்து அரைச்ச தூள் தான், அதில் ரெண்டு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் அது போல் ஒரு ஒன்றரை ஸ்பூனு சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுருவோம். ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரோம். நம்ம வறுத்து விட்ட மசாலா பொருளெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் அரைச்சிக்கிட்டேன். ஒரு மண் சட்டியில் இந்த மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுபோல் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் சேர்த்துக்கிறேன்.
இந்த வறுத்த மசாலா, புளி தண்ணி எல்லாம் இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைக்கணும். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறேன். அடுப்பு வச்சு ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோடனையும் கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக தாளிப்பு வடகம் இது சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம், பூண்டு பல் பத்து பல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லா வாசம் வரும், அதனால் அதெல்லாம் சேர்த்துருக்கேன். தாளிப்பு வடகம் நம்ம சேர்க்கும்போது அடுப்பு தீயை மிதமாக தான் வச்சுக்கணும். அதிகமாக வச்சோம்னா அப்படியே கருகிடும், அந்த வாசமே வராது. அடுப்பு தீயை குறைச்சி வச்சு இந்த மாதிரி தாளிச்சோம்னா தான் நல்லா வாசமாக இருக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்குறதுல தான் இருக்குது இந்த மீன் குழம்போட வாசமே. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளியை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயெல்லாம் இது போல் லேசாக நகர்ந்து விட்டு போடணும், இல்லைன்னா வெடிச்சிடும். முழுசாக போடக்கூடாது, டப்புன்னு வெடிக்கும். அதெல்லாம் பார்த்து செய்யணும். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நூறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். குழம்பு நல்லா மணமாக இருக்கும். இது வந்து ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா இந்த அளவுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. மாங்காய் போடலைன்னா அந்த மீன் குழம்பு அவ்வளோதான் நிறைவடையாது. நாலே நாலு மாங்காய் கண்டம் போட்டுக்கிறேன். இது இப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ஒரு தோசைக்கல்ல வச்சு இந்த பெசரி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு சேர்த்து பெசரி வச்சுருக்கேன். இந்த மீனை லேசாக வறுத்து எடுத்துக்கிறேன். ரொம்ப வறுக்க தேவையில்லை, ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி விட்டால் போதும். ஒரு மூணு நிமிஷம் வறுத்து அப்படியே இதை குழம்புல சேர்த்த போகிறோம். இது போல் செஞ்சோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். அதனால் இது மாதிரி வறுத்து போடுறோம் நான். இந்த மீன் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். ரொம்பலாம் வறுக்க தேவையில்லை, நம்ம குழம்புல தான் சேர்க்க போகிறோம். ஒரு மூணு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ இந்த அளவுக்கு நான் அதை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மீனை எடுத்து ஒன்று ஒன்றா குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. மாங்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மீனை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். குழம்பு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லா நேரமும் ஒரே மாதிரி வைக்காமல் இது போல் ஒரு முறையில் நம்ம வச்சு சாப்பிட்லாம்.
நல்ல ஒரு அருமையான மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. நல்லா அரைச்சி விட்ட மசாலையும் வறுத்து போட்ட மீன் அருமையாக இருக்கும் குழம்பு. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. லாஸ்ட்டாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் மல்லித்தழையும் இப்படி கசக்கி தூவி விட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ இதுலேயும் இன்னும் நல்ல குழம்பு நமக்கு டேஸ்ட்டாக வேணும்னா கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பாலை இது மாதிரி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் தேங்காய் பால் அரைச்சி ஊற்றுறதை விட நம்ம இந்த மாதிரி தேங்காய் பாலை சேர்க்கும்போது குழம்பு நல்லா அருமையாக இருக்கும். குழம்பு பார்க்கும்போதே நல்ல குழம்பா இருக்குது. சாப்பிட்டு பார்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூடியை போட்டு நல்லா தேங்காய் பால் ஊற்றி இப்படி ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது, குழம்பு திரிஞ்சா மாதிரி ஆகிடும். லேசாக கொதி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஒரு மூடியை போட்டு மூடிடுறேன். அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். அதுக்கு பிறகு தான் நம்ம சாப்பிடணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.